வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் 80 வயது என்று சொல்வார்கள். அதில் ஒரு 18 வருடத்தை எடுத்துக்கொள்ளப் போகும் ராகு பகவான், அதுவும் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 18 வருடத்தை சர்ப கிரகத்தின் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவான் எடுத்துக்கொள்கிறார். அந்த ராகு திசை என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும், வந்தே தீரும். அப்படிப்பட்ட திசாபுத்தினுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. சேனல்ல போய் பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபத்தில் பிறந்த நண்பர்களே, rishabam, இந்த rishabam என்பது சுக்கிர பகவானுடைய வீடு. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி மற்றும் மிருக சீரிஷ நட்சத்திரம் உள்ளடக்கியது. ஸோ இதுல கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சூரிய திசை நடக்கும். அதுவே ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சந்திர திசை நடக்கும். அதுவே மிருக சீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை நடக்கும். ஆனா எப்படியா இருந்தாலும் அடுத்து ராகு திசை தான் நடக்கும். இந்த ராகு திசை 18 வருடம் முழுமையா இருக்கும் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு. இந்த 18 வருடம் முக்கியமா இளமை பருவத்திலே உங்களுக்கு வந்துருது. உங்களுக்கு ஒரு 20 வயது முதல் 35-40 வயதிற்குள்ளாகவே இந்த 18 வருடங்களை இந்த இடைப்பட்ட நாட்களில் எடுத்துக்கொள்வார் ராகு பகவான். ஸோ அப்போ 25 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள கண்டிப்பா அந்த ராகு திசை என்பது உங்களோட வாழ்க்கையில நடந்தே தீரும், வந்தே தீரும். அப்படிப்பட்ட ராகுவான் உங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் செய்ய போறார்? ராகு என்பவர் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? முதல்ல ரிஷபராசியான உங்களுடைய ராசியில ராகுவோ நீசம் அடைகிறார். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை என்றாலும் சில ஜோதி நூல்கள் நீச வீடு, உச்ச வீடு என்று சொல்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் ராகுவா நீசம் அடையக்கூடிய ஒரு வீடு ரிஷபராசி, உச்சமடையக்கூடிய வீடு விருச்சக ராசி. ஸோ அதனுடைய அடிப்படையில் திருமண வாழ்க்கை கண்டிப்பா மாற்றம் உண்டு. திருமண வாழ்க்கைக்கு பின்பாக வேறு ஊருக்கு மாறுவது அப்படின்னு நிலைப்பாடு உறுதியான முறையில் ஏற்படும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில சில பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெளிநாடு யோக வாய்ப்புகளையும் வெளிநாட்டு பயணத்தையும் வெளிமாநில பயணங்களையும் அதிகப்படியான ராகுதிசை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த ராகுதிசை நடக்கின்ற பொழுது தொழில மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் லாபத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான ஒரு லாபம் கண்டிப்பான முறையில் உண்டு. பல தொழில் பார்ப்பதற்கு வாய்ப்பு இங்கு அதிகமாக இருக்குது. மேலும் இந்த ராகு திசை என்பது உங்களுக்கு வியாபார நிமித்தமாக புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். வியாபாரத்திற்கு தேவையான ஒரு வண்டி வாகனமாகட்டும், ஒரு சொத்து பத்துக்களாகட்டும் அதை நீங்கள் வாங்குவீர்கள். மேலும் பூர்வீக சொத்துக்களில் பாகப்பிரிவினை ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தாத்தாவளி சொத்துக்கள் பாகப்பிரிவினை ஏற்பட்டு அது உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர வாய்ப்பு உண்டு.
மேலும் குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்ப விருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். முதலில் பெண்களுக்கு நல்ல விதமான அதிர்ஷ்டத்தில் லாபத்தை கொடுப்பார். குடும்பத்தில் கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல காரிய சுபகாரியங்கள் நடக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய கடன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மேலும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் துறை, போக்குவரத்து துறை, ரயில்வே துறை மற்றும் ஷேர் மார்க்கெட்டு, IT field இந்த துறைகளில் உங்களுக்கு ராகுன் ஈடுபடுத்தி விடுவார். கமிஷன் பார்க்கக்கூடிய தரகு சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் வியாபாரம் மற்ற கமிஷன் சம்பந்தமான வியாபாரத்தில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீங்க, அதில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. ராகுதிசை என்பது அரசியல் தொடர்போ அரசியல்வாதிகளுடைய தொடர்போ நட்பையோ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஸோ அதன் ரீதியாக நன்மை விளங்கும். விவசாயம் கண்டிப்பாக செய்யக்கூடிய அமைப்போ உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஸோ இதெல்லாம் தாண்டி ராகுவான் உங்களுக்கு முத்தான 3 யோகத்தை இந்த ராகு திசையில் கொடுக்கிறாரு. அதில் முதல் யோகம் என்பது நீங்கள் பிரபலமடைவீர்கள். சினிமாலேயோ அரசியல்லையோ அல்லது உறவுகள் முன்பு எதிர்பாராத ஒரு நல்ல காரியம் அல்லது உங்களுடைய முன்னேற்றம் கண்டு நீங்கள் பிரபலம் அடைவீர்கள். இரண்டாவது, வியாபாரத்தில் கண்டிப்பா ஈடுபடுவீங்க. நீங்க வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சைடில் ஒரு வியாபாரம் தொடங்குவீர்கள், ஆரம்பிப்பீர்கள். மூன்றாவது, புதிய உறவுகள் வரவு நிச்சயம். உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள் அல்லது புதிய நட்புகள் ரீதியாக புதிய வரவுகள் நிச்சயம் உருவாகும் இந்த ராகுதிசையில. இந்த 3 யோகமும் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில இந்த ராகுதிசை நடக்கும், பயன்படுத்திங்க. ராகுதிசை நடப்பவர்கள் கொஞ்சம் அதிகப்படியான பயணங்களை மேற்கொள்வீர்கள் வாழ்க்கையில. ஸோ அந்த பயணம் நல்லபடியாக சிறப்பான முறையில் இருப்பதற்கு ராகு பகவானை வழிபாடு பண்ணிக்கோங்க. துர்க்கை அம்மனை ராகுகால நேரத்தில் வழிபாடு செய்வது ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலனிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.